இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் the Chennai mobiles.
Good, very good, very good.
செம்ம செம்ம செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கும்.
அட செம்ம செம்ம தூள், செம்ம வேற லெவல் பண்ணியிருக்காங்க shiva வும் சதீஷும். எல்லாருமே கலாச்சிருக்காங்க, ஒருத்தவங்க மட்டும் கலாய்க்கல, எல்லாருமே கலாச்சிருக்காங்க. அஜித்லேருந்து ரஜினி முதல் கொண்டு எல்லாருமே கலாச்சிருக்காங்க. இல்லை, எல்லாருமே கலாச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
படம் கொஞ்சம் நடுவுல கொஞ்சம் போரா இருக்கு, பட் ஆனா படம் நல்லா இருக்கு.
பார்க்கலாம் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
தரமான சம்பவம், நல்லா இருக்கு.
செம்ம பிளேடு, செம்ம பிளேடு
மாதிரி இருக்கு. Very nice movie.
நல்லா சூப்பரா இருக்கு. பயங்கரம் பயங்கரம்.
Super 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 super. நல்லா நல்லா இருக்கு. செம்மையா இருக்கு.
வேற லெவல் தான்.
அருமை அருமை.
செம்ம
சூப்பர் ப்ரோ.
வேற லெவல்
நல்லா இருக்கு. சூப்பர் சார் படம். படம் வேற லெவல் தான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
செம்ம செம்ம ப்ரோ, சூப்பர். படம் சூப்பர், ரசம் வேற லெவல், வேற லெவல் படம். சூப்பர், வேற லெவல். நைஸ்
படம், சூப்பரா இருக்கு. சூப்பர் சூப்பர், யாரையும் விட்டு வைக்கல.
சூப்பர் தான்,
நல்லா இருக்கு.
சூப்பர், வேற சூப்பர். இல்ல
நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருந்துச்சு.
செம்மையா இருக்கும், என்டர்டெய்னிங்.
லென்த்தா இருக்கு, லென்த்தா இருக்கு. Super, good movie.
போட்டு செய்யறாங்க எல்லாரையும். வேற லெவல்ல படம்.
இல்ல பரவாயில்ல, ஓகே, it's fine.
செம்ம போ.
எல்லாம் வச்சு செஞ்சுட்டாங்க.
மாஸ் மாஸ், வேற லெவல் படம்.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
டைரக்டர் வந்து விஜய் ஃபேன்ஸ் கிட்டயும் அஜித் ஃபேன்ஸ் கிட்டயும் மாட்ட வேணா சொல்லுவேன்.
படம் சூப்பர், நான் கண்டிப்பா எல்லாரும் ட்ரோல் பண்ண நல்லா சூப்பரா இருக்கு.
படம் வந்து
செம்ம கலாய் சார் படம்.
அருமையா இருக்கு படம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு
படம். செம்மையா இருக்கு, பாகுபலி மாதிரி இருக்கும்.
வேற லெவல்.
செகண்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு.
செம்மையா கலாய்னா ட்ரால் பண்ணி தள்ளிட்டாருடா.
அகில ஒரு சூப்பர் ஸ்டார்.
சூப்பரா இருக்கு. என்ஜாய்
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம். அமுதன் சார் மாசி பண்ணிட்டாருங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
First half okay, second half அட்டகாசம். வேற லெவல், எல்லாரும் செஞ்சுட்டாங்க பக்கா.
தரமான சம்பவம்.
செம்ம காமெடியா, செம்ம
நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு
படம். சூப்பர்ல, சூப்பர்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
சூப்பரா இருந்தது.
சூப்பரா இருக்கு. பிஜேபி ஏடிஎம்கே வச்சு செஞ்சிருக்காங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, வச்சு செஞ்சிருக்காரு எல்லாரையும்.
கொஞ்சம் மொக்கையா போகுது, மற்றபடி படம் சூப்பர். நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
செம ப்ரோ, செம்மையா கலாய்ச்சிருக்காங்கண்ணா.
படம் நல்லா இருந்தது ப்ரோ. செய்யணும்னு வச்சு செஞ்சிருக்காங்க, யாரையும் மிச்சம் வைக்கல, பாரபட்சமே பார்க்கல ப்ரோ, செஞ்சுட்டாங்க வச்சு ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு சைனீஸ் படத்தை தவிர மற்ற எல்லா படத்தையும் செஞ்சுட்டாங்க ப்ரோ. கம்பேரிங்னா தமிழ் படம் ஒன்று பெட்டர் ப்ரோ. தமிழ் படம் டூ ஸ்பூஃப் கம்மி, பட் ஆனால் செஞ்சிருக்கிறாங்க ப்ரோ. பொலிட்டிக்கலாக செஞ்சிருக்காங்க இந்த வாட்டி, போன வாட்டி அது கிடையாது ப்ரோ.
எல்லா படத்தையும் கலாச்சிருக்காரு. தளபதி தான் பங்கம் பண்ணிருக்காரு. தளபதியாவது பரவாயில்ல, தலை தான் பங்கமாயிட்டு இருக்கு.
எல்லாரும் கலாய்ச்சிட்டாங்க,
எல்லாரையும் கலாய்ச்சிட்டாங்க ப்ரோ. எல்லா எல்லாரும் கேக்குறாங்க.
ஓபிஎஸ் எல்லாரும் கலாய்ச்சிட்டாரு.
யாரை கலாய்ச்சிருக்காங்க, யாரை கலாய்ச்சிருக்காங்க, யாரை கலாய்க்கலன்னு தான் தேடணும். என்ன கேட்டிங்கன்னா mister D, mister K, mister R மூணு பேரையும் செம்ம ஓட்டு ஓட்டிருக்காங்க. பொலிட்டிக்கலில் எல்லாரையுமே பிடுங்கி எடுத்து. தமிழ் படம் ஒன் நல்லா இருந்துச்சு ப்ரோ. இது it was okay, but still watch.
Sathya.